Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா அவுரி தாங்க. இந்த அவுரி செடி யார் கொடுத்தது அப்படின்னா நம்ம ஈரோடு சுகந்தி அக்கா கொஞ்சம் சீட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. அது ஃபஸ்ட் டைம் போட்டு முளைக்கல. மறுபடியும் ரெண்டாவது டைம் மழை வர்றதுனால அது முளைச்சி வந்துருந்தது. அப்போ நம்ம திருவள்ளுவன் அண்ணா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க வந்தாங்க நம்ம வீட்டுக்கு. அவங்க அந்த வெயிலில் கொண்டு போனாங்க. வருமா என்கிற டவுட்டில் தான் கொடுத்தேன். ஆனால் சூப்பராக வளர்த்து நம்ம குரூப்பில் போட்டிருக்காங்க. இப்போ Varsha's Thottam சார்பாக இந்த வருஷம் நாங்கள் நாட்டு ரக விதைகள்லாம் கொடுக்குறாங்க. காம்போ ஆஃபரில் 2 டைம் கொடுத்துருக்கோம். இந்த டைமு ஒரு 40 to 50 variety உள்ள கொடி செடி எல்லா விதைகளுமே கொடுக்குறாங்க. உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னா நீங்கள் கொரியர் சார்ஜ் பே பண்ணிக்கிட்டு வாங்கிக்கலாம். வேணும் அப்படிங்கிறீங்க நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன், வாட்ஸ்அப் லிங்க்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கிங்க. நம்ம Varsha's Thottam சார்பாக மது அப்படிங்கிறீங்க நம்ம குரூப்பில் விதைகள் ஷேர் பண்ணுறாங்க.